கரூரில் விஜய் பேசி கொண்டிருக்கும் போதே செருப்பு வீச்சு, திட்டமிட்டு புகுந்ததா பத்து ரூபாய் கேங் கூட்டம். விஜய் பேசிக்கிட்டே இருக்கும்போது விஜயோட பின்பக்கமாக பார்த்து செருப்பு தொடர்ந்து வீசிக்கிட்டே இருக்காங்க. இந்த இதை லாங் ஷாட்லேருந்து, அதாவது தூரமாக நின்று விஜய் பேச்சை கேட்டுட்டு இருக்கவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க அங்கேருந்து குரல் கொடுக்குறத அடுத்த வீடியோவில் பாருங்களேன். இப்போ அடுத்து இந்த வீடியோவை பாருங்கள். செருப்பு வீசுகிறத தவெக தொண்டர்கள் அங்கே வேன் பின்னாடி இருந்து அதை படம் பிடிச்சிட்டு இருக்காங்க தனது செல்ஃபோனில். அப்போது செருப்பு வீசுறது அங்கே உள்ள தொண்டர்களுக்கு தெளிவாக தெரியுது. அதனால் அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை எவன்டா செருப்பை வீசுறீங்கன்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்காங்க தொடர்ந்து. இந்த கும்பல்கள் திட்டமிட்டு தான், இந்த கரூர் கும்பல்கள் திட்டமிட்டு தான் இந்த பிரச்சாரத்தை கெடுக்கணும், உயிர் பலி ஆக்க வேண்டும், விஜய்க்கு கெட்ட பேரை உண்டாக்க வேண்டும் என்று தான் இது தொடர்ந்து முயற்சி செஞ்சுருக்காங்க. அது கரூரில் சும்மா பக்காவாக ஸ்கெட்சு போட்டு நடத்தி காட்டியிருக்காங்க இந்த திருட்டு திராவிட கும்பல்கள்.
என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேக்குறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்கும் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
இது நாமக்கல்ல விஜய் அவர்கள் பேசின பேச்சு. இது கரூரில் என்ன நடக்க போகுதுன்றதை முன்கூட்டியே விஜய் பேசிட்டார் போல். உங்கள் எண்ணம் தான் என்ன சார்னு கேட்டார் ஒரே கேள்வியாக. பத்து ரூபா பாலாஜியோட எண்ணம் என்னன்றதை இப்போ தெளிவாக கரூரில் எட்டு மணிக்கு காமிச்சிட்டாங்க.
போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது.
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது?
இந்த கூட்டத்தில் இந்த ஆம்புலன்ஸ் வந்த பிறகு தான் தடியடி ஏற்படுது. கூட்டம் அங்கங்கே செதற ஆரம்பிக்குது. இதை விஜய் நன்றாக உணர்ந்திருப்பார் போல், கொஞ்சம் தடுமாறிட்டு தான் இருந்திருப்பாப்புல இந்த கூட்டத்தை பார்த்து.
நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க,
அங்கேருந்த பாதுகாவலர்களும் அந்த கூட்டத்தை பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போவே ஏதோ சம்பவம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சம்பவம் பற்றி வீடியோக்கள் ஒவ்வொரு வீடியோவும் வர வர பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கள் அனைத்துமே திமுகவே கைகாட்டுது குற்றவாளி என்று.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க. ஆ போயிடுங்க.
அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு ஒவ்வொரு செய்தியும். ஏன்னா எதேச்சையாக நடந்திருந்தால் இது எதேச்சையாக நடந்துரு ஒரு விபத்து என்று சாதாரணமாக ஒதுக்கிவிட்டு போயிருப்பாங்க எல்லாருமே. ஆனால் இது எதேச்சையாக நடந்தது போலவே இல்லை. இதில் இன்னும் ஒரு வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, திமுகவுடைய நிர்வாகிகளும் திமுகவினரே இது வந்து ஒரு விபத்துன்னு சொல்கிறாங்க. அரசியல் செய்யக்கூடியவர்கள், பிணத்தில் அரசியல் செய்யக்கூடிய அந்த திமுகவினரே இது விபத்து என்று பின்வாங்குகிறார்கள். இதுதான் மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது? என்னாச்சு பா? தண்ணி கொடுங்க பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு. ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா.
இன்னைக்கு பாருங்க, ஐயோ, படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
முப்பத்தாறோட நின்னா சரி.
கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து ஐம்பது பேர் இற இறக்கும்போது வராத கண்ணீரும், மெரினா பீச்சில் அடிபட்டு தூய்மை பணியாளர்கள் ஒரு ஏழு பேர் சாகும்போது வராத கண்ணீரும் இப்போ எப்படி தவெக தொண்டர்கள் பொத்து கொண்டு வருகிறது என்றே தெரியவில்லை. இவர்கள் அழுவதே பெரும் நாடகம் என்பதுதான் இப்போது மேலும் மேலும் சந்தேகத்தை வலுப்பெறுகிறது இவருடைய அழுக்காட்சிகளே. செந்தில் பாலாஜி ஒரு சம்பவம் நடந்த அடுத்த ஒரு இருபது நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டலில் இருக்காப்புல. அவ்வளோ நெரிசலேருந்து எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாருன்னு தெரியல. அடுத்த ஒரு மணி நேரத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் அதே ஹாஸ்பிட்டலில் ஆஜர். முதல்வர் அவர்கள் பன்னெண்டு மணிக்கு அடுத்தது ஆஜர். தொடர்ந்து திராவிட கூட்டங்கள் நடத்திய அரங்கேற்றிய இந்த நாடகம் வெளிச்சத்துக்கு வருமா வராதா என்று தெரியவில்லை.